Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம pillaiyarpatti mothagam வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படி ட்ரெடிஷ்னலான முறையில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுலேயே கால் கப்பு அளவுக்கு நம்ம வந்துட்டு பாசி பருப்பு வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தை எடுத்துகிட்டு நல்லா வந்து கழுவிட்டுக்க கழுவிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கழுவி நல்லா நம்ம பார்த்தோன்னா தெளிவாக இருக்கிற மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இதை நம்ம காய வச்சிடலாம். இப்போ தண்ணி இருத்துட்டு நம்ம பச்சரிசி அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ரெண்டுத்தையுமே வந்து காய வச்சுருங்க. உங்களுக்கு என்ன வெயில் இருந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபேனில் தான் காய வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நல்லா வந்து காஞ்சி வரணும். ஃபஸ்ட்டு நம்ம காயப்படும்போது ஈரம் கையில் ஒட்டும். நம்மளாம் காஞ்சிடுச்சுன்னா நம்ம கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இப்போ நல்லா காஞ்சிருச்சு, கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நமக்கு காஞ்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை பர்ஃபெக்டாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பருப்பு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ இது அரிசி ரெண்டுத்தையுமே நம்ம வந்துட்டு அதே கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அளவு தான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு பச்சரிசிக்கு நம்ம அரை கப்புக்கு கிட்ட வந்துட்டு நம்ம பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கோம், அவ்வளோதான். இப்போ பாசிப்பருப்பை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்துட்டு கழுவிட்டு காய வச்சோம். இப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, அப்போ தான் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ அரிசியை வறுத்துக்கலாம். அதுலேயே அதே கடாயிலே அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. அரிசியுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாசி பருப்பை நம்ம ஒன்று ரெண்டாக வந்து உடச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில் போட்டு. பாருங்க, அரிசி கைவிடாமல் நல்லா சிம்மில் வச்சுட்டு கிளறிட்டே இருங்க, இல்லைனா வந்துட்டு கருகிடும். இந்த அளவுக்கு பாசிப்பருப்பை நம்ம வந்துட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது. அந்த பாசிப்பருப்பு நமக்கு சாப்பிடும்போது தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியுமே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. இப்போ நம்ம இப்போ ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சுருக்கோம். இப்போ அரிசியை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு அரைச்ச மாதிரி இப்போ ரவை ரவை பதத்துக்கு நம்ம அரிசியை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். ரவா மாதிரி இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம். ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். அரை கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் எடுக்க போகிறோம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அது வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இனிப்பும் நல்லாயிருக்கும் நமக்கு.
அளவு தான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு நான் வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு வந்து தேங்காய். மொத்தத்தில் நமக்கு அளவு பத்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு பச்சரிசி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி ரவா பதத்திற்கும் பாசிப்பருப்பு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக நம்ம வந்து அரைப்பட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம வெல்லம் வந்து கரைச்சாச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே அளவுகள் தான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வரட்டும். பாருங்கள், லைட்டாக நுர கட்டி கொதி வருது. இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி, அதுக்கப்புறம் வந்துட்டு பாசிப்பருப்பு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா வந்து வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடி பிடிக்காமல் நல்லா கட்டிலாம் படாமல் இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து வெந்து வரணும் நமக்கு. பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம். இது பாகு எதுவும் இல்லை, நான் வெல்லத்தை ஜஸ்ட்டு கரைச்சி தான் வச்சுருக்கேன். அது மண் தூசிலாம் இருக்குன்றதுனால வெடிக்கட்டிட்டு ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா இன்னுமே நல்லா வந்து வெந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு பண்ணும்போது நல்லா நமக்கு சீக்கிரம் வெந்துடும், நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். அதனால தான் மூடி வச்சு குக் பண்ணுறோம். இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இன்னுமே நல்லா வந்து கெட்டியாகணும் நமக்கு. நல்லா வந்து கலந்துட்டு கலந்துட்டு இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா நம்ம எடுத்து உருட்டுற பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கை விடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம கை விட்டுட்டு கொஞ்ச நேரம் போயிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு பக்குவமாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு விடுவோம். இப்போ நல்லா ஒரு கெட்டியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து விட்டோம்னா கொஞ்சம் லேட் ஆகுது பாருங்கள் வெல்றதுக்கு. நல்லா ஒரு கெட்டியாக இருக்குது பாருங்கள் பதம். நம்ம எந்த அளவுக்கு இது கெட்டியான பதத்துக்கு மாற்றுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு இனிப்பு வந்து நல்லா வந்துட்டு தூக்கி கொடுக்கும். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கும் இனிப்பு நம்மளுக்கு.
இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்த விட இப்போ ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் ஆகுது பாருங்கள் கீழே விழுறதுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை அரைச்சிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சீவிட்டு கூட சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு சேர்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும் நமக்கு. நல்லா ஒரு கெட்டி பதமும் கொடுக்கும் நமக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும் நமக்கு. நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கும் நல்ல ஒரு பர்ஃபெக்டாக வரும், கையில் ஒட்டாமல். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் பாருங்கள் மோதகம் ஷேப்பு, அப்புறம் ரவுண்ட் ஷேப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பிடி கொழுக்கட்டை செய்வோம்ல அந்த மாதிரி ஷேப்பு. நமக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ நம்ம அந்த ஷேப்பில் செஞ்சுக்கலாம். இது வந்துட்டு மோதக ஷேப்பில் தான் வந்து பண்ணுவாங்க. ஒரே மாதிரி பண்ணால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் நிறைய வந்துட்டு விதவிதமாக பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்ககிட்ட மோதகம் அச்சு இருந்துச்சுன்னா அதில் கூட செய்யலாம். நான் கையில் செய்யணுன்றதுக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா வந்து கொழுக்கட்டை வந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கொழுக்கட்டை சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான மோதகம் வந்து ரெடி ஆகிடுச்சு பிள்ளையார்பட்டி ஸ்டைலில். நீங்களும் இந்த ட்ரெடிஷ்னலான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.